ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari & tailoring channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நான் ஒரு மெஹந்தி கிளாஸு எப்படி கற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறேன். என்னோடய தங்கச்சி வந்து ஆன்லைனில் கற்றுக்கிட்டா, அது அவள் எப்படி கற்றுக்கிறாளோ அதை பார்த்து பார்த்து நானும் கற்றுருக்கேன். என்னோடய நோட்டு நான் எப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேசிக்ஸு என்னென்ன டிசைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் line, double line, திக்ஸு, ஹம்ஸு, டாட்டு, இந்த ஸ்ப்ரில்லு, டாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்துருக்கோம். செகண்ட் வந்து இது வந்து ஸ்டார் ஷேப்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஹார்ட்டு, பிரமிடு, ஜிக்ஸாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ண பண்ண நல்லா வரும்னு சொல்லிட்டு நிறைய நம்மளுக்கு ப்ராக்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே ப்ராக்டிக்ஸ் ஒர்க்கு. நெக்ஸ்ட் வந்து கிரிட் பேட்டர்னு. கிரிட் பேட்டர்னில் வந்து மொத்தம் நான் வந்து 15 போட்டிருக்கேன். ப்ளஸ் நான் பின்னாடியும் இருக்குது. இந்த பக்கத்துக்கு 15 போட்டு நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா கொஞ்சம் நீட்டாக முடிச்சிருக்கோம். இதை பாருங்களேன், ஒயின்ஸு, இந்த டாட்டு கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் நல்லா எனக்கு போட தெரியல, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி தான் போட்டிருக்கேன். அதேமாதிரி இதுவும் கிரிட் பேட்டர்னு. கிரிட் பேட்டர்னில் கொஞ்சம் டிசைன்லாம் பண்ணி இதில் வந்து ஃப்ளவரு, எலிஃபண்ட்டு, லோட்டஸ்ஸு, அப்புறம் இது வந்து 3D மாதிரி ஒர்க் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்டர் டிசைனு. நம்ம ஒரு பார்டர் நடுவில் இந்த கையில் இங்கே வந்து பார்டர் கொடுக்கும்போது என்னென்ன டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு ஃபில்லிங் டிசைனு, ஒரு ஃபில்லிங் உள்ளே நம்ம என்னென்ன வச்சு ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைனு. இது வந்து ஸ்டார்ட் அப்பு. ஃபஸ்ட்டு இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த டிசைன்லாம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் ஸ்டார்ட் அப் தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த இது அரபிக் டிசைன்லாம் யூஸ் பண்ணும்போது எப்படி எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ்லேயே வந்து நான் 5 ஃப்ளவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இது டைப்ஸ் ஆஃப் லீவ்ஸு. இதில் வந்து இது வச்சு அரபிக் டிசைன்லேயே வச்சு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே. இது வந்து இலை அந்த லீவ்ஸ் வச்சு நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இது கட் ஒர்க் டிசைனு. கட் ஒர்க்கில் வந்து மொத்தம் 5 டிசைனு ப்ளஸ் பாக்ஸில் 2 டிசைனு. இது வந்து ஸ்டார்டிங் போடும்போது இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இது லோட்டஸ் அண்ட் லீஃப் ரெண்டுமே. லோட்டஸில் ஒரு 4-5 டிசைனு, அதுக்கப்புறம் வந்து லீவ்ஸில் ஒரு 4-5 டிசைனு, அப்புறம் வந்து லோட்டஸில் வந்து ஒரு 10 டிசைன் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து மண்டலா சின்ன சின்னதாக தான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் எல்லாமே. அப்புறம் கொஞ்சம் பெருசு பெருசாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பீகாக் டிசைனு. பீகாக்கில் ஒரு 3 பீகாக்கு, அப்புறம் கொஞ்சம் மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
இது start up design. Start up வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணுறது. அதில் கொஞ்சம் 3 டிசைன் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இது வந்து பீகாக் டிசைனு. இது ஸ்டார்ட் அப்பு. எலிஃபண்ட்டில் வந்து எலிஃபண்ட் நிறைய மாடல் இருக்குது. அதில் வந்து ஒரு 2 எலிஃபண்ட்டு சேர்ந்துருக்கா மாதிரி, அப்புறம் ஒரு எலிஃபண்ட்டு அது மேலே வந்து கொஞ்சம் இந்த டிசைன்லாம் இருக்கிற மாதிரி, அப்புறம் எலிஃபண்ட்லேருந்து பேரட்டு தொங்குற மாதிரி, எலிஃபண்ட் மேலே கொடை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டிசைனு. இது வந்து சிம்பிளாக நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு அதையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது பேபி ஷவர் தீம்ஸு. பேபி ஷவரில் வந்து ஒரு பேபிக்கு என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுவோம், கிளிப், அந்த இது பொம்மை, டாய்ஸு, அப்புறம் பால் டப்பா, தொப்பி, பந்து. இப்போ குழந்தைங்கன்னு வந்தால் அவங்களுக்கு அந்த மேகம், ஸ்டார்ஸு, மூன்ஸு அதெல்லாம் பிடிக்கும். அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு குழந்த படுத்துருக்கிற மாரி, இது ஒரு அம்மா குழந்த மாசமாக இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு குழந்த வந்து சேரில், அந்த வீல் சேரில் படுத்துருக்கிற மாதிரி, வீல் சேர்னால் அந்த குழந்தைங்க தள்ளிட்டு போன ட்ராலியில் படுத்துருக்கிற மாதிரி, அப்புறம் பால் டப்பா மேலே, அப்புறம் குழந்த உட்காந்துருக்கிற மாதிரி, அவங்க கால் வரைஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது வந்து வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஸ்டார்டிங் வந்து ப்ராக்டிக்ஸ் இது ஃபுல்லாகவே அந்த மேளம், மிருதங்கம், அந்த நாதஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னால் அதில் வந்து நிறையா வரும். இதில் வந்து இது அந்த நெருப்பு, அவங்க முடிச்சு எடுத்துகிட்டு போவாங்கள்ல, புடவைய முடிப்பாங்கள்ல அது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இப்போ வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் மேலேயே வந்து இது மயில் இருக்கா மாரி, அவங்க வெட்டிங் கார்டு, இது அரிசி தள்ளி விடுற மாதிரி அவங்க கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிசைன் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃபிங்கர் டிசைன், ஃபிங்கரில் நம்ம என்னென்ன டிசைன் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 25 மேலே தான் இருக்கும். இதை நாங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் இது பறவை, பேரட்டு அண்டு ஜும்காஸு. ஜும்காஸ் வந்து ஒரு 2 தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். மற்ற எல்லாமே வந்து பேரட் டிசைன் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் நம்ம போட்டோம்னா தனியாக அந்த பேரட்லாம் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து ராஜா ராணி ஃபேஸு. ராஜா ராணி ஃபேஸ் எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டபுள் சைடுமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. பாய்ஸ்க்கும் டபுள் சைடுமே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் வந்து 2 பேருமே நேராக இருக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கீழே 2 டிசைன் நான் ப்ராக்டிஸ் பண்ணதை ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 2 பேருமே ஒரே மாதிரியே பார்த்தது. அப்புறம் மாலை யூஸ் பண்ணி போட்டிருக்கா மாதிரி அது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ஒரு யானை மேலே ஒவ்வொரு பொண்ணு உட்காந்துருக்கா மாதிரி, இது வந்து ஊஞ்சல் வர்மலாசு, இது ஒன்று நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் 2 பேருமே நிற்கிற மாதிரி, அப்புறம் 2 பேருமே பிடிச்சிருக்கா மாதிரி, இதெல்லாம் வந்து நானாக ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவும் அப்படி தான், அவங்க 2 பேரும் சேர்ந்து உட்காந்துருக்குற மாதிரி, இது 2 பேருமே மாலை பிடிச்சிருக்கா மாதிரி. இப்போ ரெண்டு ரெண்டு கையிலையுமே இந்த கையில் இந்த கையிலன்னு சொல்லிட்டு நம்ம 2 கையிலையும் விடும்போது இது ஒரு தனி இமேஜாகவும் இது ஒரு தனி இமேஜாகவும் நம்ம போடலாம்.
அப்புறம் இது வந்து ஊஞ்சலில் உட்காந்துருக்கா மாதிரி இந்த டிசைன் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி, நடுவில் அவங்க இந்த பொண்ணு உட்காந்துருக்கிற மாதிரி ப்ராக்டிக்ஸு. இது வந்து நாங்கள் ஃபுல்லாகவே ஒர்க்கு ப்ராக்டிக்ஸ் பண்ணியிருக்கோம், எப்படி ஒரு ஃபுல் ஹேண்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிசைன் ப்ராக்டிக்ஸு. அப்புறம் வந்து ஒரு கையில் நம்ம வரையும் போது அங்கேருந்து ஸ்டார்டிங் பண்ணும்போது எப்படி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ப்ராக்டிக்ஸ் பண்ணோம். எந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் சூப்பராக வரும். நாங்கள் நிறைய நிறைய டிசைன் ப்ராக்டிக்ஸ் பண்ணி இது கையை வச்சு வரைஞ்சி நாங்களே விட்டோம். இது நல்லா வந்திருக்கு. இது வந்து அரபிக் டிசைன் ப்ராக்டிக்ஸ். இது எல்லாமே அரபிக் டிசைனு. அதிகமாக அரபிக் டிசைன் தான் சின்ன பிள்ளைங்கள்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அதையுமே கொஞ்சம் நல்லா ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இது வந்து கட் ஒர்க் மாதிரி, கட் ஒர்க்கு ப்ளஸ் வந்து மண்டலா டிசைன் ஃபுல்லாகவே வரா மாதிரி கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், இது முடிஞ்சிடுச்சு. அப்புறம் இதில் வந்து அசைன்மெண்ட் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சொல்லிவிட்டு அசைன்மெண்ட்டில் வந்து இது வந்து ரெண்டு டிசைன் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்து கிரிட்டு ஃபுல்லாக வந்து மண்டலாஸ் யூஸ் பண்ணி, கட் ஒர்க் யூஸ் பண்ணி, ஸ்டார்டப் டிசைன்லாம் யூஸ் பண்ணி இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது அசைன்மெண்ட்டு 1. இது வந்து அசைன்மெண்ட் 2. இதில் வந்து ஃபுல்லாகவே இப்படி இங்கேருந்து பண்ணியிருக்கோமா. இதில் வந்து கட் ஒர்க்கு ப்ளஸ் இது கட் ஒர்க் பண்ணியிருக்கு. நடுவில் வந்து ஃபில்லிங் கொடுத்துருக்கு, கிரிட் டிசைனு ப்ளஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே மயில் டிசைன்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அசைன்மெண்ட் 3 வந்து mandala design, Arabic design. Arabic design வந்து ஒரு கை வச்சு நாங்கள் வரைஞ்சிருக்கு. அசைன்மெண்ட் 4 வந்து நம்ம இவங்க ராஜா ராணி டிசைன் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபேஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இவங்க ஃபேஸ் ஒர்க்கு கொடுத்து சுற்றி வந்து கட் ஒர்க் டிசைனு. இது வந்து ஒரு இது நடுவில் வந்து இது வெட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கு. அப்புறம் மேலே வந்து பீகாக் டிசைனு, இங்கே நடுவில் வந்து எலிஃபென்ட் டிசைன்னு சொல்லிட்டு இது நிறையா யூஸ் பண்ணி நல்லா ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணியிருக்கோம். இது அசைன்மெண்ட் 5. ஒரு காலுக்கு எப்படி நம்ம டிசைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சும்மா ஓரலாக டிசைன் பண்ணியிருக்கோம் நாங்கள். இது அசைன்மெண்ட் 5. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.